நண்பர்களுக்கு வணக்கம். நான் 2 நாளாக, 2 நாள் இல்லை, இந்த ஒரு வாரத்தில் 2-3 வாட்டி பதிவு போட்டாச்சு நுணா பழத்துக்கு. இருந்தாலும் இப்போ திரும்ப ஒரு முறை பதிவிடுறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக பழம் இருக்குது, தெரியுது பாருங்கள். இப்போ இங்கே 2 பழம் இருக்கா? ஒன்று ரொம்ப சாஃப்டாக இருக்கும், மேல் தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 இருக்குது. அது இல்லாமல் இன்னும் இருக்குது பாருங்கள். ஒன்று, 3 தெரியுதா? 3, 4, 5. இன்றைக்கி சரியான வேட்டை தான் போங்க. 5, இன்னும் 6, இன்னும் நிறைய இருக்குது. இப்போதைக்கு இது போதும். இதோ ஒன்று இருக்குது. இங்கப்பா உள்ளே ஒளிஞ்சிருக்கீங்களா? தெரியுதுங்களா? இது காயும் இருக்குது, பழமும் இருக்குது பக்கத்தில். இது பழம், காய். பாருங்கள், கை நிறையா பறிச்சாச்சு. யாருக்கெல்லாம் நுணா பழம் வேணும் வாங்க, கால் பண்ணுங்க.